எங்களை எல்லாம் விட்டு போயிடுவேன் தம்பி, சரியான கவலையா இருக்கு தம்பி எனக்கு.
அப்படியெல்லாம் கதைக்காங்க நானா, எனக்கு உள்ளதும் ஒரே நானா நீங்க. உங்களுக்காண்டி தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். நாங்க நீங்க இல்லைன்னா என்ன நிலைமை எங்குடு, அதை கொஞ்சம் யோசிச்சீங்களா? உங்களுக்கு கூட நான் நிற்பேன் நானா எப்பயும். அதெல்லாம் யோசிக்க வேணாம், எல்லா மனுஷனுக்கு வர்றது தானே. நீங்க அதுல எல்லாம் விட்டு விடுபட்டு வந்துடுவீங்க.
என்ன ரெண்டு பெருசும் உட்கார்ந்து காய்ச்சிட்டு இருக்கானு. சரி, என்னன்னு போய் பார்ப்போம்.
எனக்கு நம்பி நம்பிக்கை இல்லாம தான் தம்பி இன்னும் இருந்துட்டு இருக்கு.
கவலைப்படாதீங்க நானா, நீங்க போனா நான் மைனியை நான் பார்த்துக்குவேன்.
டே.
நான் குடும்பத்தை பார்த்துக்குவேன்னு சொன்னேன் நானா. என்னன்னு சொன்னா நீங்க அதெல்லாம் பத்தி யோசிக்க வேணாம், சரியா?
பாபா.
மானே.
என்ன பெரியப்பா முகம் மோஜா தொங்கு?
டேய், அப்படியெல்லாம் காய்க்காட பெரியப்பாக்கு.
ஏ?
அவர் 1008 பிரச்சனையில இருக்காரு.
என்ன மா யாரையும் ஓட்டாலோ?
கொஞ்சம் நானா என்ன நானா காய்க்கிற அதையாடா காய்க்கானி.
என்ன இப்ப?
ஆ?
என்னையா?
வாப்பா பெரியப்பா. சாப்பிட்டுட்டு இருக்க கூட மீன் முள்ள ஒன்று பொறுத்து குடலுக்குள்ளால வந்துட்டா பொத்துட்டு.
அந்த கபால்ல விழுங்கிருப்பான் முள்ள.
வர்றேன். இந்த நானா அப்ப இருந்து மரியாதை காய்ச்சிட்டு இருக்கியா? ஆ?
உடனே.
யாருது இல்லை செல்லி பெரியப்பா.
சரி அப்ப, சரி, சரி, சரி.
நல்லதா செல்லி.
சரி, சரி. பெரியப்பா.
மாமா,
நீங்க ஒண்ணுக்கு நீங்க கவலைப்படாதீங்க பெரியப்பா, உங்களுக்கு எல்லாம் சரியா போயிடுது. நான் புள்ள, நான் என்னதுக்கு இருக்கேன்? உங்களை காப்பாத்ததான் இருக்கேன்.
அந்த நம்பிக்கையில தம்பி வந்து.
நீங்க கவலைப்படாம இருங்க பெரியப்பா, கொஞ்சம் இருந்துக்கங்க, இன்னும் வார.
மாசமத்து போவான், இங்க போவான். ஆ, என்ன இலவ கூட்ட போறானோ?
பெரியப்பா, அவங்க பெரியப்பா. சரியாயிரு, சரியாயிரு, சரியாயிரு.
மாசமத்து போவான், என்ன செஞ்சு பெரியப்பா கிஞ்சி போடுறான், என்னடா காக்காக்கு செஞ்சுட்டு?
என்னவா லூஸ் மேக்க வச்சுட்டு இருக்கிறீங்க? அவருக்கு முள்ளுவா பொறுத்து, அதான் நம்ம வீட்டு பாறை மீன் ஆக்கினவா, அதுல முள்ள வாய்க்க போட்டுருக்கீங்க பாப்பா.
என்ன போட்டு நீ?
என்னப்பா லூசுத்தனமா காய்ச்சிட்டு இருக்கிறீங்க? பழையவன் என்ன சொல்லிக்கா, முள்ள முள்ளால அடுக்கணும்னு சொல்லிக்கா, முள்ள போட்டிருக்கேன். அந்த முள்ளு இப்ப எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்க.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
மாசமத்து போவானே. காக்கா, காக்கா, என்ன காக்கா அவன் கொண்டு போட்டானே.
பிறந்திடவா நீ பிறந்தாய் அன்பே நீ ஒரு.